காளி தாரா மகாவித்யா ஷோடசி புவனேஸ்வரி பைரவி சின்னமஸ்தா ச வித்யா தூமாவதி ததா பகலா சித்த வித்யா ச மாதங்கி கமலாத்மிகா ஏதாதச மகாவித்யா சித்த வித்யா பிரகீர்த்திதாக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சின்னமஸ்தா ஜெயந்தி. தசமகா வித்யாக்களில் ஆறாவது வித்யையாக போற்றப்படுபவள் தேவி சின்னமஸ்தா. பராசக்தியின் பத்து வடிவமும் திருமாலின் தசாவதாரத்திற்கு இணையானதாக சொல்லப்படுகிறது. சின்னமஸ்தா வடிவமானது திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான வராக அவதாரத்திற்கு இணையாகவும் நவகிரகங்களில் ராகுவின் தோஷங்களை போக்குவதாகவும் போற்றப்படுகிறது. இந்த நன்னாளில் நாம் தேவி சின்னமஸ்தாவின் மகிமை அறிந்து இந்த ஒருவரி மந்திரம் சொன்னாலே பலன் நிச்சயம், சத்ரு பயம் நீங்கும், தோஷங்கள் விலகும். தசமகா வித்யாக்களில் ஆறாவது வித்யை தேவி சின்னமஸ்தா. சின்னமஸ்தா என்றால் துண்டிக்கப்பட்ட தலை. யாராவது தனது தலையை தானே துண்டித்துக் கொள்வார்களா? ஆனால் இந்த தேவி தனது தோழியர்களுக்காக தனது தலையை துண்டித்துக் கொண்டு அருளியவள். அதனாலேயே அரிதலைச்சி என்ற பெயர் பெற்றாள். தேவியின் குரூரமான அம்சமாக கருதப்படும் இவளுக்கு சின்னமஸ்தா, பிரசண்ட சண்டிகை என்ற வேறு பெயர்களும் இருக்கிறது. அரிதலைச்சி என்ற பெயருக்கு தன்னை தியாகம் செய்தல் என்று ஒரு கோட்பாடும் உள்ளது. அவளது இடது கையில் துண்டிக்கப்பட்ட தலை மற்றும் முதுகு தண்டு வழியாக மூன்று இரத்த ஓட்டங்களுடன் மிகவும் பயங்கரமான வடிவத்தில் அன்னை காட்சி தருகிறாள். ரதி மற்றும் மன்மதனின் உடல்களில் நிற்பது போல சித்தரிக்கப்படுகிறாள். துண்டிக்கப்பட்ட தலை அனைத்து காம குரோதாதிகளை அடக்கி அகற்றுவதை, ஈகோவை அகற்றுவதை குறிக்கிறது. மூன்று இரத்த ஓட்டங்கள் மூன்று நாடிகளை குறிக்கின்றன. அன்னையை பார்க்க மட்டுமல்ல, வணங்கும் வழிபடும் முறைகளும் கூட சற்றே ஆபத்தானது. இது ஸ்ரீ வித்யா வழிபாடு, தந்திர சாஸ்திர வழிபாட்டு முறை செய்வோருக்கே உரியது. இந்த தினத்தில் நாம் இந்த அன்னையின் மகிமையையும் ஒருவரி மந்திரத்தையும் சொன்னாலே துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் என்பதில் ஐயமில்லை. தேவ அசுர போரில் அசுரரை கொண்டு தீர்த்த பிறகும் அன்னையின் உக்கிரகம் அடங்கவில்லை. அதனால் தனது தலையை தானே கொய்து கொண்டு தனது குருதியை அருந்தியதால் சின்னமஸ்தை என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுவதுண்டு. காளியினும் பயங்கர வடிவம் கொண்ட தேவி இவள் பகைவர்களை ஜெயிக்க சின்னமஸ்தா என்ற நாமத்தை சொன்னாலே போதும், யாராயினும் இந்த நாமத்தை சொன்ன மாத்திரத்தில் சத்ருநாசம், காரிய ஜெயம் ஏற்படும் சொல்லப்படுறது. செவ்வாய்க்கிழமையும் சதுர்தசி திதி மக நட்சத்திரம் சேர்ந்த ராத்திரி வீர ராத்திரி என்று பெயர் பெறும். இந்த வீர ராத்திரி தினத்தில் அவதரித்தவள் சின்னமஸ்தா. எப்போதும் அவளது தோழிகளான வர்ணினி டாகினியோடே காட்சி தருபவள். கிருத்தயுகத்தில் ஒரு நாள் பரமேஸ்வரனுடன் இணைந்து மகிழ்ந்திருந்தாள் மகாமாயா. அந்த அன்னையின் உடலை நின்று இரண்டு சக்திகள் தோன்றினர், வர்ணினி டாகினி அவர்கள். அம்பிகையின் தோழிகளாக வலப்புறமும் இடப்புறமும் அவருடனே தொடர்ந்து சென்றனர். இந்த சின்னமஸ்தா தேவி எப்படி காட்சி தருவாள்? தலைமுடியை ஆடையாக கொண்டவள் திகம்பரியாக காட்சி தருகிறாள். எப்போதும் பதினாறு வயதினுடைய பருவக்குமரி தோற்றப்பொழிவையை கொண்டவள். நீலோத்பல மலர்களால் ஆக்கப்பட்ட மாலை அணிவதில் பிரியமுள்ளவள். பாம்பை பூநூலாக மண்டையோடுகளை ஆபரணமாக அணிபவள். சின்னமஸ்தா தந்திரம் என்ற நூல் அன்னையின் புகழ் பாடுகிறது.
அன்னை தனது கையில் துண்டிக்கப்பட்ட தலை முதுகுத்தண்டு வழியாக மூன்று இரத்த ஓட்டங்களுடன் ரதி மன்மதன் உடல் மேல் நிற்பதாக காட்சி தருவதாக பார்த்தோம். இதற்கு ஒரு கதையும் உண்டு. பராசக்தி மகாமாயா அந்த சண்டி தேவி விடியற்காலையில் புஷ்பா நதியில் தோழியருடன் நீராடச் சென்றாளாம். வெகு நேரம் நீராடியதில் களைப்பு தோழியர்கள் இருவரும் பசிக்கு உள்ளாகி தங்களுக்கு பசி தீர ஏதானும் அன்னையிடம் வேண்ட தோழிகளின் பசியை போக்க தனது சிரத்தையே வெட்டி கையில் ஏந்தி கொண்டாளாம். இதை தாங்கள் படத்தில் பார்ப்பதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். அம்பிகை கழுத்து வெட்டப்பட்டதும் அந்த இடது நாடியிலிருந்து பெருகிய ரத்தத்தை டாகினியும் வலது நாடியிலிருந்து பெருகிய ரத்தத்தை வர்ணினியும் பருகி பசியாறினராம். இந்திரியங்கள் அடங்கினாலும் அகங்காரம் இருக்கும், அதையும் துண்டிக்க வேண்டும் என்று உணர்ந்த அந்த மத்திய நாடியிலிருந்து அந்த கழுத்து நடுவிலிருந்து பெருகி வந்த அமிர்தமாக ரத்தத்தை தன்னுடைய சிரமையை பருகுமாறு செய்தாள் அம்பிகைன்னு சொல்லப்படுறது. இந்த மூன்று நாடிகள் மூலமாக இந்த மூவரின் இரத்த பானம் இதையே தான் சித்தரிக்கிறது சொல்கிறது. தேவி சின்னமஸ்தாவின் உருவ அமைப்பு குண்டலினி யோகத்தை எழுப்பும் நிலையை குறிக்கும் வண்ணம் உள்ளது. தனது காலடியில் உள்ள மன்மதன் ரதி தேவி மூலாதாரத்தில் உள்ள சக்கரத்தை தூண்ட குண்டலினியானது நடுவில் உள்ள சுழுமுனை வழியே மேலே சகசிராரத்திற்கு சென்று தலையை பிளந்து கொண்டு பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி போன்ற முடிச்சுகளை பிளந்து கொண்டு வெளிக்கிளம்பி அமிர்தத்தை அந்த டாகினி வர்ணினிக்கு வழங்குவதையே இப்படி சித்தரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சின்னமஸ்தா சுழுமுனையனில் டாகினியும் வர்ணினியும் இடகலை பிங்களை வடிவமாய் அருள்வதையே குறிக்கிறது. அன்னையின் உருவம் பயங்கரமாக இருப்பினும் செயலோ மதுரமாக இனிமையாக இருக்கிறது. அதனால்தான் அன்னை அபயவரத கரங்களை தரித்துள்ளாள் என்றும் மனிதனின் முதுகெலும்பில்தான் மின்சக்தி ஓடுகிறது. புருவ மத்தியில் இடை பிங்களை சுழுமுனை என்ற மூன்று நாடிகளும் கூடுமிடத்தில்தான் யோகிகள் மின்சக்தி பாய்வதை உணர்வர். அந்த மின்சக்தியே சின்னமஸ்தா என தேவி வழிபாடு போற்றி சொல்கிறது. இந்த மின்சக்தி சிரசின் சகசிராரத்தில் முட்டினால் அங்கிருந்து அமிர்த பிரவாகம் சகல நாடிகளிலும் பாயும். சுஷும்னா நாடியில் பெருகும் அந்த அமிர்ததாரையை பருகும் அவர்களுக்கு மரணம் இல்லை. இதையே குண்டலினி சித்தி என்று சொல்வர். இன்றும் மக்களின் உயிர் காக்க இரத்த தானம் செய்வோர் பலர். அப்படி இரத்த தானம் செய்யும் அடியவர்களுக்கு தேவி சின்னமஸ்தா அருள் புரிகிறாள், அவர்களது ஆரோக்கியத்தை காக்கிறாள், சகல செல்வங்களையும் வழங்குகிறாள்னு சொல்லப்படுறது. தேவி பஞ்ச இந்திரியங்கள் மற்றும் மனம் போன்ற ஆறையும் அடக்குவதால் சஷ்டி தேவி என்று போற்றப்படுகிறாள். பெண்கள் இவளது மந்திரத்தை ஜபித்தால் அவர்கள் குடும்பத்தை விட்டு விலகி யோகினிகளாக மாறுவர் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தினத்தில் சின்னமஸ்தா தேவி நமக என்று சொன்னாலே பலன் உண்டு. வாரணாசியிலும் அசாம் காமாக்கியாவிலும் நேபாளம் காட்மாண்டிலும் தேவி சின்னமஸ்தா ஆலயம் கொண்டு அருள் புரிகிறாள். இந்த தினத்தில் சின்னமஸ்தாயை நமக, சின்னமஸ்தா தேவியை நமக என்று சொல்வோருக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்ற தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்ற சதுர்வித புருஷார்த்தங்களும் சித்திக்கும். கோரிய வரங்களை பக்தர்களுக்கு அருளும் பரம கருணாமூர்த்தி இவள். புத்திரன் இல்லாதவர்களுக்கு புத்திரனையும் வறுமையில் வாடுபவர்களுக்கு தனத்தையும் பெறுவார்கள். இந்த தினத்தில் சின்னமஸ்தா தேவியை இப்படியும் தியானிக்கலாம். சூரிய மண்டலத்தின் மத்தியில் இருப்பவள், அங்கங்கள் பரந்து விரிந்த திறந்த வாயுடையதும் தன் கழுத்திலிருந்து பெறுகின்ற இரத்தத்தை குடிக்கின்றதுமான துண்டிக்கப்பட்ட தலையை இடது கையில் பிடித்து இருப்பவளுமான ரத்தியோடு இணைந்திருக்கும் மன்மதன் மேல் இருப்பவளும் டாகினி வர்ணினி ஆகிய இரு தேவியருடன் மகிழ்ந்து இருப்பவருமான ஸ்ரீ சின்னமஸ்தா தேவியை தியானிக்கிறேன். இப்படி சொல்லி அன்னையை தியான சத்ருநாசம் கிட்டும், சத்புத்திரர்கள் மிகுந்த ஐஸ்வர்யம், கவித்துவம், பாண்டித்யம், சாஸ்திர ஞானம், பாவநாசம், சர்வ சௌபாகியங்களும் கிட்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. சின்னமஸ்தா தேவி காயத்ரி மந்திரம். ஓம் வைரோஷின்யை வித்மகே சின்னமஸ்தாயை தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். தேவி சின்னமஸ்தாயை நமக என்று சொல்ல அனைவரது வேண்டுதல்களையும் பூர்த்தி செய்வாள். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.